முன்னீர் பள்ளத்தை அடுத்து அமைந்துள்ள tharuvai கிராமத்தில் ஸ்ரீ செல்வ பாலபாக்கியா சீரடி சாய்பாபா ஆலயத்தில் நான்காம் வருட வருஷாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். காலையில் ஹோமம் மற்றும் பிற்பகல் சிறப்பு ஆரத்தி, அதனைத் தொடர்ந்து ஏராளமான பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சென்னையை சேர்ந்த குருஜி செந்தில் ஆச்சாரியார்ஜி தலைமையேற்று பூஜைகளை சிறப்பாக செய்தார். இதன் பின்பு மாலை விளக்கு பூஜையும் இரவு சாய்பாபா பல்லக்கில் பவனி வரும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை செல்வ பாலபாக்கிய சீரடி சாய்பாபா அறக்கட்டளையின் நிறுவனர் மாரியப்பன் அவர்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தார்.
ஓம் சாய்ராம். tirunelveli மாவட்டம் tharuvai ஸ்ரீ செல்வ பாலபாக்கிய சீரடி சாய்பாபா ஆலயத்தில் இன்று நான்காம் ஆண்டு வருஷாபிஷேக பூஜை வெகு சிறப்பாக குருஜி ஆச்சாரியாஜி திரு செந்தில் ஆச்சாரியாஜி அவர்களின் ஆசியுடன் சீரடி சாய்பாபாவின் ஆசியுடனும் இன்று சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து காலை சிறப்பு ஹோமம், மேலும் பாபாவிற்கு அபிஷேகம், விமான அபிஷேகம், மதிய சிறப்பு ஆரத்தியும் நடைபெற்றது. மேலும் மகா அன்னதானமும் நடைபெற்று சிறப்பாக பூஜை நடந்து முடிந்தது. அதன் ஜெய் சாய்ராம்.
ஐயா, இது எத்தனாவது வருஷம் வருட வருஷாபிஷேகம்?
நான்காம் ஆண்டு வருஷாபிஷேகம்.
ஓகே. இங்கே வந்த இங்கே வந்த பக்தர்களுக்கு சாய்பாபா என்னெல்லாம் வரம் கொடுத்துருக்காரு? ஏதாவது ஸ்பெஷல் நிகழ்வுகள் உண்டா?
நிறைய நிகழ்வுகள் அதில் வந்து அதெல்லாம் சொல்லவே முடியாத அளவுக்கு நிகழ்வுகள் இருக்குது. இருந்தாலும் மிராக்கிள்ஸ் நடந்தக்கூடியதை நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு புத்திர பாக்கியம் வந்து இந்த tharuvai சாய்நாத் மகாராஜ் வந்து கொடுத்துருக்காரு. பல வருடங்களாக குழ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அருளியிருக்காரு. அதே போல் இப்போ ரீசெண்டாக கேன்சர் பேஷண்ட், கேன்சர் வந்து நிறைய பரவிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வந்து ஒரு கேன்சர் பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பெட் ஸ்கேனில் வந்து கேன்சர் அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டு வந்தாலும் கூட வந்து மறுதடவை திருப்பி எடுக்க போகும்போது பார்த்திங்கன்னா அந்த கேன்சர் அப்படிங்கிற சிம்டம்ஸே இல்லாத அளவுக்கு வந்து ரிப்போர்ட்டே மாற்றி அமைச்சிருக்காரு இந்த சீரடி சாய்நாதர். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டிஓடிகளுக்கும் வந்து அவங்களுடைய வேண்டிய அவங்களுடைய என்ன தேவையோ அதை வந்து தேவை அறிந்து பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறார் இந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ்.
ஐயா, பக்தர்கள் வந்து வெளியூர்லேருந்து தான் வராங்க. இதை வந்து அன்னதானம்லாம் கொடுக்குறீங்க. எத்தனை வருஷமாக தொடர்ந்து அன்னதானம் கொடுத்துட்டு வரீங்க?
அன்னதானம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த கோவில் என்னைக்கு ஆரம்பித்தாங்களோ அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் வந்து நான் ஸ்டாப்பாக வந்து சீரடி சாய்நாதர் வந்து அந்த அன்னதானத்தை வந்து தடையில்லாமல் இன்று முதல் வழங்கி கொண்டிருக்கிறார் வந்து.
நன்றி.
Thank you.
ஆரத்தி saibaba அவதீர்ண ஜாலாதே சுவாமி தத்த திகம்பர் தத்தா திகம்பர் ஆரத்தி saibaba. ஆத்தா சிவச்சா குருவாரே பக்த ஹரி விவாரே.
ஓ சாயி அவதூத தோரணி கரதவசரணி தேவி கோமாதா ஜய தேவ ஜய தேவ ஞானததி ஹிங்கோ யவனாம் சாகாங்கி யாபாயா ஸ்ரீசாயா புனரகி நரதேவி.